ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடை தாங்க. ஸோ என்ன அறுவடை அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலையை காட்டுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட் டைமாக நம்மளுடைய ஃபார்மில் எனக்கு வந்து தெரிஞ்ச மெத்தடில் நான் வந்து போட்டிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவாகவே போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள், நான் எப்படி வேர்க்கடலை போட்டேன் அப்படின்றது தெரியும். ஸோ இது வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. கரெக்டாக வந்து தொண்ணூறு நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ வேர்க்கடலை அறுவடை வந்து தொண்ணூறு நாள் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தொண்ணூறு நாள் ஆக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சில செடிகள்லாம் வந்து கருக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அது ஏன் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது எனக்கு வந்து பயமாயிடுச்சு, அச்சோ நம்ம போட்டதெல்லாம் வீணாயிடுச்சோ, வெறும் செடிகள்லாம் வந்து அப்படியே காஞ்சி போயிடுச்சுன்னா அப்புறம் வேர்க்கடலை இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஸோ ஆனால் இல்லைங்க, வேர்க்கடலை இருந்துச்சு, ஆனால் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து போட்டு எடுக்கிற ஹீல்டு இல்லையா அது, அதனால் நமக்கு தெரிஞ்ச மெத்தடில் பண்ணது. இதே ப்ராப்பராக வந்து பயிர் பண்ணுறவங்க பண்ணியிருந்தா மேபி அதிகமாக இருந்திருக்கலாம். நான் அரை கிலோ வேர்க்கடலை தாங்க நான் வந்து போட்டிருந்தேன் விதைக்காக. அதுக்குள்ளே என் தங்கச்சி பையன் வந்து எனக்கு பிடுங்கி உடனே கொடுங்க பெரியமா, கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு அந்த செடியை பிடுங்கி கையில் கொடுத்தாச்சு, சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடுங்கலான்னு பார்த்தா அப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, வரவே இல்லை. கொஞ்சம் ஊறணும் போல். இது நமக்கு தெரிஞ்சிருந்தால் அதுக்கு முன்னே வந்து தண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் வந்து பிடுங்கி எடுத்துருந்துருக்கலாம். ஏன்னா சாட்டர்டே சண்டே அங்கே போய் ஸ்டே பண்ணிவிட்டு ஓன் ஹவுஸில் அங்கேருந்து ஃபார்முக்கு போயிட்டு வேர்க்கடலை பிடுங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ தண்ணி விட்டு உடனே வந்து பிடுங்கனாலே என்னமோ கொஞ்சம் சேரும் சகதியமாக இருந்தது. கொஞ்சம் அப்புறம் ஊற ஊற என்ன ஆயிடுச்சு, அப்படியே ஈஸியாக சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு. வேர்க்கடலையும் நல்லா வந்து பிடுங்கினா நல்லா வந்துருச்சுங்க. சில டைம் வந்து பிடுங்கும் பொழுது உள்ளவே வேர்க்கடலை நின்று போச்சு. அதெல்லாம் தோண்டி எடுத்துக்கிட்டு இருந்தோம் பசங்க நாங்கள் எல்லாமே சேர்ந்து. ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வேர்க்கடலை பிடுங்கும் பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. போட்டப்போ இருந்த பெயினை விட பிடுங்கும் பொழுது அந்த சந்தோஷம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அரை கிலோ வேர்க்கடலைக்கு நமக்கு இவ்வளோ வந்தது அது போதும் அப்படின்னு இதுவே எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எங்கள் அக்கா மாமா என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் நிறையவே வந்திருக்கணும், நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பார்த்துருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த மண் கொத்துறதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு தெரியாதுங்க, ஃபஸ்ட் டைம் இல்லையா. நல்லா நைஸாக இருந்தால் தான் அந்த மண் வந்து பொல பொலன்னு இருந்தால் தான் நல்லா வந்து பிஞ்சு இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செடி என்னமோ நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு தான் வந்து சரியாக தெரியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்ப்போம், நல்லா வந்து சூப்பராக வந்து ப்ராப்பராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஃபார்ம் ரெடி ஆகணும். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலையெல்லாம் பிடுங்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பசங்க நாங்கள் எல்லாமே வந்து பிடுங்கிட்டு இருந்தோங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். பிடுங்கி எடுத்த பிறகு அந்த செடியோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் சேரும் சகதியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா செடியெல்லாம் மேலே ஏட்டோ கட் பண்ணி அங்கேயே ஆடு மாடு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே போட்டுட்டோம் இந்த இலையெல்லாம்.
அந்த தண்டு மட்டும் கட் பண்ணி எடுத்து ஒரு கோணிப்பையில் போட்டு இதை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாருமா உட்காந்து ஒரு டப்பில் வச்சுக்கிட்டு அந்த வேர்க்கடலையை மட்டும் பிச்சு பிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து ப்ராப்பராக செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த களத்தை மோடுன்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து வச்சு அடிப்பாங்க. ஒரு கட்டை பள்ளம் நோண்டிட்டு வச்சு அடித்து அதுக்கப்புறம் எடுப்பாங்க. ஸோ ஏன்னா சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன், எங்கள் பெரியம்மா பெரியப்பாலாம் போட்டிருக்கப்போ இந்த வேர்க்கடலை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு கிலோ வந்ததுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.